ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. உடம்பு தான் ஞானத்தின் மூலதானம் என்பதை thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான். ஊன் என்ற மந்திரமே உபதேசித்து உடம்புதான் ஞானத்தின் மூலதனம். இந்த உடம்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அறிவு அவர்கள் தர வேண்டும். நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடன் ஊன் பற்றி நின்ற உணர்வு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படுனார். உடம்பு பற்றிய ரகசியத்தை அறிந்து கொள்வதுதான் ஞானமே. ஊன் என்ற மந்திரமே உபதேசித்து என்று சொல்லி போட்டிருப்பான். ஊன் என்ற மந்திரமே உபதேசித்து உடம்புதான் முக்கியம் என்று அவன் உணர்த்துகிறான். இங்கே திருமந்திரத்திலும் ஊன் என்ற மந்திரமே உபதேசிமார். இங்கே சொல்லும்போது நான் பற்றி இன்பும் பெருகி வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல். நான் பேரானந்தம் அடைந்து விட்டேன். எப்படியாண்ணா மேலான பொருள் எதுனா வான் பற்றி நின்ற மறைபொருள் மந்திரம், ஊன் பற்றி நின்ற உணர்வும் உடம்பை பற்றிய ரகசியத்தை நான் அறிந்து கொண்டேன். ஊன் பற்றி நின்ற உணர்வு மந்திரம் தான் பற்றன்னு சொல்லாமல் தான் பற்றப்பட்ட தலைப்படுதல் முப்படுதல் முயற்சித்தல் அர்த்தம். ஆக உடம்பை பற்றி அறியக்கூடிய ரகசியத்தை உணர்த்திய வேண்டும். உடம்புதான் மூலதனம். ஞான வீட்டுக்கு இதுதான் மூலதனம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.